இந்த kavundamani சார் கூட திருப்பி நடிக்க ஏதாவது சான்ஸ் இருக்காண்ணா?
ஏங்க இப்ப வேணாம்னா சொல்லுவோம்.
ஆ.
வடசென்னை எண்ணூர் விரைவு சாலை திருவொற்றியூர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலின் வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு சிறப்பு புஷ்பாஞ்சலி பூஜையானது நடைபெற்றது. இதுல நகைச்சுவை நடிகர் செந்தில் கலந்து கொண்டார். இதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது நடிகர் விஜய் கட்சி தொடங்கியது குறித்து அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. மேலும் கவுண்டமணியோடு மீண்டும் சேர்ந்து நடிக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறார்.
திருவொற்றியூர்ல உள்ள எல்லையம்மன் கோயில் பீச் ரோட்ல அமைந்திருக்கு. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நானும் அப்பப்போ வந்து போவேன். எங்களுக்கு இந்த கோயில் வந்தால் தான் எனக்கு சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் வரணும், எல்லாரும் கூப்பிடணும்.
வேண்டாம்.
நல்ல சக்தி வாய்ந்த எல்லையம்மன் நீங்கெல்லாம் வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, என்ன மாதிரி அற்புதம் நடந்திருக்குங்க?
நீங்க சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும்,
அண்ணா, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க
இல்ல,
நீங்க தான் சொல்லணும்.
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன அற்புதம் நடந்திருக்கு?
அற்புதம் எனக்கு நல்லபடியா இருக்கு. அது அது சிறப்பா இருக்கு.
இல்ல, எங்களுக்கு என்ன தொழில் ரீதியா அடுத்த படங்கள் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு என்ன படங்கள்?
ஆ ஆ இருக்கு இருக்கு. அது படத்துக்கு சாமிக்கு சம்மந்தம் இல்லை.
இல்ல, மா மாசி மயான கொள்ள அமாவாசை ஐயா.
இல்ல, இப்ப படம் ஏதாவது பண்றீங்களாண்ணா?
ஆ பண்றேன் பண்றேன்.
ஆ. இந்த kavundamani சார் கூட திருப்பி நடிக்க ஏதாவது சான்ஸ் இருக்காண்ணா?
ஏங்க இப்ப வேணாம்னா சொல்லுவோம்.
ஆ.
அவர் ரொம்ப க்ளோஸ் இல்ல அவருக்கு.
இன்னைக்கு என்ன மாதிரி பூஜை பண்ணீங்க?
நல்லபடியா இருக்கு கோயில். எல்லாரும் வரணும், எல்லாரும் கூப்பிடணும். ஓஹோன்னு வருவீங்க. வணக்கம்.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன மாதிரி விசேஷம், என்ன பூஜை பண்ணீங்க?
இன்னைக்கு பூஜை துர்கா துர்கை பூஜை,
புஷ்பாஞ்சலி.
இல்ல, அங்காள பரமேஸ்வரி
இப்ப அங்காள
வரலட்சுமி
புஷ்பாஞ்சலி,
அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி.
புஷ்பாஞ்சலி.
விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
அது அது
பன்னீர் அபிஷேகம் நடந்துச்சு, புஷ்பாஞ்சலி
பன்னீர் அபிஷேகம் முடிஞ்சு புஷ்பாஞ்சலி அம்மாக்கு நிறைவு பூஜை.
நல்லா கட்சி வேண்டாம்.
நீங்க சொல்லுமா, நீங்க
நிறைவு பூஜை.
சிறப்பு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு கடைசி வெள்ளிக்கிழமை வந்து புஷ்பாஞ்சலி பண்ணி நிறைவு பண்றோம். இல்ல குழந்தை இல்லாதவங்களாம் ரொம்ப ஆஹ் பெருமைப்படுறாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குது, கல்யாணம் ஆகவங்களாம் கல்யாணம் ஆகுது. பிரம்மாண்டமா நடத்துறோம். எங்களால முடிஞ்சது நார்த்து சென்னையில வந்து இது மாதிரி பிரம்மாண்டமா நடத்துறோம். எப்போதும் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஆஹ் இது ரொம்ப விசேஷமான கோயில். எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க கோயில் இருந்திருக்கு. அதை நாங்க இப்ப எல்லாரும் சேர்ந்து நடத்துறோம். நடத்தும் போது அம்மா நடத்துறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் கொடுக்குறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம வர மக்களை கட்டி காப்பாத்தி நடத்துறாங்க. அமாவாசை சிறப்பு, மாதம் மாதம் அமாவாசை வந்து படையல் போட்டு சிறப்பா சிறப்பா அபிஷேகம் பண்ணி சிறப்பான ஒரு படையல் கொடுக்குறோம். அதுக்கும் ஐநூறு பேர் மக்கள் வராங்க.
அவங்க
இரவு ராத்திரி, அதான் இரவு வந்து ஊஞ்சல் உற்சவம் இருக்கு, அதுக்கு இரவு தங்குறாங்க.
நைட்டு தங்குறாங்க. உற்சவம்.
எல்லாரும் சேர்ந்து பண்றோம்.
பௌர்ணமி யாக பூஜை இருக்கு.
குறி சொல்றாங்க.
இவங்கெல்லாம் அருள்வாக்கு
செவ்வாய் அருள்வாக்கு, செவ்வாய் வெள்ளி என்ன?
அருள்வாக்கு அம்மா செவ்வாய் வெள்ளி அருள்வாக்கு. ஆஹ்.
செய்வின சூனியம் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு அருள்வாக்கு சொல்றேன். கிரகமும் மக்களோட மக்களுக்கு கிரகமும் விதி மட்டும்தான் ஜெயிக்குது. செய்வின சூனியம் யாருக்கும் ஜெயிக்கிறது இல்லை. ரெண்டாயிரம் பேஜ் சூளை அங்காள பரமேஸ்வரி கோயில்ல எழுதுனேன். காளிகாம்பாள் கோயில் ட்ரஸ்டி மூலியமா எழுதுனாங்க. அது வரைக்கும் இதை அதை கட்டி காப்பாத்தின்னு தான் வரேன். செய்வின சூனியம் எடுக்கிறேன் வைக்கிறேன்றதுலாம் கிடையாது. ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் எல்லாத்தையும் சாதிக்கணும் அப்படின்னு ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு ஒரு முக்கியமான ஒரு பொருள் கூட எனக்கு கொடுத்தாரு. ஆஹ் அதை வச்சு நீங்க பண்ணுங்கன்னு. அது நல்லபடியா நடக்குது. பதினெட்டு வருஷமா நடக்குது, நல்லபடியா நடக்குது.
நன்றி.